Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சாவகச்சேரியில் பொதுமக்களை அடித்து விரட்ட தயாராகும் போலீசார், தீவிரமடையும் போராட்டம். கொழும்பில் சற்று முன்னர் பதட்டம், பலர் மீது துப்பாக்கி பிரயோகம். பாடசாலை விடுமுறை தொடர்பில் கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. சிறைச்சாலைக்குள் கிருணிகாவின் பரிதாப நிலை. களுத்துறை இரத்தினபுரி மாவட்டத்தின் 11 பிரிவுகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. அஸ்வெசும வேலை திட்டம் தொடர்பான கடமைகளில் இருந்து விலகும் அரசு அதிகாரிகள். கொழும்பு மற்றும் பல பகுதிகளில் தொடரும் கனமழை, பொதுமக்களுக்கு விடுத்துள்ள எச்சரிக்கை. நீர்த்தொட்டியில் விழுந்து 3 வயதான குழந்தை பலி. விவசாயிகளுக்கான உரமானிய தொகை குறித்து வெளியான அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். சாவகச்சேரியில் கூடும் பொதுமக்களை அடித்து விரட்ட போலீசார் நடவடிக்கை எடுத்து வருவதாக போராட்டக்காரர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். அரசு நிர்வாக நடைமுறைகளுக்கு எதிராக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை வைத்திய பொறுப்பதிகாரி செயற்பட்டு வருவதாக தெரிவித்து அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இன்றைய தினம் குறித்த வைத்திய அதிகாரி மருத்துவ விடுமுறை எடுத்து வைத்தியசாலையில் மருத்துவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட விடுதியில் தங்கியுள்ளார். அவரை போலீசார் கைது செய்ய ஆயத்தமாகும் வேளையில் பொதுமக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க முற்படுவார்கள் என்ற காரணத்தால் குறித்த பகுதியில் கலகம் அடக்கும் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். தற்போது அங்கு பதற்ற நிலைமை ஏற்பட்டுள்ளது. யாழ் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை முன்பாக மேற்கொள்ளப்பட்ட போராட்டத்தில் போராட்டக்காரர்கள் தற்போது ஏனையின் வீதியில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அவ்விடத்தில் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் போராட்ட களத்திற்கு போலீசார் மற்றும் கலக தடுப்பு பிரிவினர் வரவழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பின் புறநகர் பகுதியான அதுருகிரிய நகரில் துப்பாக்கிச் சூடு சம்பவம் ஒன்று நடத்தப்பட்டமையினால் பரபரப்பு நிலை ஏற்பட்டுள்ளது.
இந்த அனர்த்தம் காரணமாக ஒருவர் கொல்லப்பட்டதுடன் மேலும் 6 பேர் படுகாயமடைந்துள்ளனர். படுகாயமடைந்தவர்களை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர்களில் பிரபல சிங்கள பாடகி கே சுஜீவாத் என்பவரும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். அவர் ஆபத்தான நிலையில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கிளப் வசந்த என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். நாடளாவிய ரீதியில் தொழிற்சங்கங்களின் போராட்டங்கள் நடைபெற்றாலும் இன்று மற்றும் நாளை பாடசாலைகள் வழமை போன்று நடைபெறும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் 200க்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் இன்று மற்றும் நாளை சுகவீன விடுமுறை போராட்டத்தை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளனர். இப்போராட்டத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களும் இணைந்து கொள்ள உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் குறித்த தொழிற்சங்க போராட்டங்களில் ஆசிரியர்கள் இணைந்து கொண்டாலும் கல்வி நடவடிக்கைகளில் எவ்வித மாற்றமும் இல்லை எனவும் பாடசாலைகள் வழமை போன்று நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர ஏனைய கைதிகளுடன் வழமை போன்று செயற்படுவதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் காமினி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அவருக்கு சிறப்பு சலுகைகள் எதுவும் வழங்கப்படவில்லை. எனினும் இதுவரை பணி செய்யும் பிரிவிற்கு அனுப்புவதற்கு அவர் பரிந்துரைக்கப்படவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். தெமட்டகொட பிரதேசத்தில் கடையொன்றில் பணிபுரிந்த இளைஞர் ஒருவரை கடத்தி சென்ற குற்றச்சாட்டின் பேரில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கிருணிகாவுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் 3 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. இதேவேளை சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவை பிணையில் விடுவிக்குமாறு விடுத்த கோரிக்கை தொடர்பில் ஆட்சேபனைகளை சமர்ப்பிக்கவுள்ளதாக சட்டமா அதிபர் அறிவித்துள்ளார். நாட்டின் சில பகுதிகளில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக களுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் உள்ள 11 பிரதேச செயலகங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மண் சரிவு எச்சரிக்கை இன்று இரவு 8 மணி வரை நடைமுறையில் இருக்கும் என தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. களுத்துறை மாவட்டத்தின் இங்கிரிய, புலத்சிங்கள, மத்துகம, பாலிந்தநுவர ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ரத்தினபுரி மாவட்டத்தின் ரத்தினபுரி, கலவான, குருவிட்ட, கிரியெல்ல, அயகம, எலபாத்த, எகலியகொட ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
பிரதேச செயலாளர்கள் மற்றும் உதவி பிரதேச செயலாளர்கள் இன்று முதல் அஸ்வெசும வேலை திட்டம் தொடர்பான சகல கடமைகளில் இருந்தும் விலகுவதாக இலங்கை பிரதேச செயலாளர்கள் மற்றும் உதவி பிரதேச செயலாளர்கள் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. அஸ்வெசும இரண்டாம் கட்ட நலத்திட்ட உதவித்தொகை விண்ணப்பங்கள், வீட்டுமனைகள் கணக்கெடுப்பு, அதிகாரிகளுக்கு பணம் செலுத்துதல் உள்ளிட்ட பல பிரச்சினைகள் காரணமாக ஒன்றிய தலைவருக்கு சங்கம் கடிதம் ஒன்றினை அனுப்பி அறிவித்துள்ளது. குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கான அஸ்வெசும நிவாரண திட்டத்தின் இரண்டாம் கட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணி 15ஆம் தேதி முதல் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் தென்மேற்கு பகுதியில் தற்போது நிலவும் மழை நிலைமை அடுத்த சில நாட்களுக்கு மேலும் தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தகவல் வெளியிட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். 3 வயதுடைய குழந்தையொன்று வீட்டின் நீர் தொட்டியில் விழுந்து நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக மித்தனிய காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கிழக்கு மித்தனிய முகவரில் வசித்து வந்த சமரகோன் முதியன்சே என்பவரின் குழந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளது. குழந்தை தாய் தனது 9 வயது குழந்தையையும் உயிரிழந்த 3 வயது குழந்தையினதும் உடலை கழுவி விடுவதற்காக வீட்டிற்கு வெளியே உள்ள நீர்த்தொட்டி இருக்கும் இடத்துக்கு அழைத்து சென்றுள்ளார். பின்னர் அவரது 9 வயது குழந்தையின் உடலை கழுவி வீட்டினுள்ளே அழைத்து சென்ற தாய் 3 வயது குழந்தையை நீர்த்தொட்டிக்கு அருகில் இருத்திவிட்டு சென்றுள்ளார். அதனைத் தொடர்ந்து மீண்டும் வீட்டிலிருந்து வெளியே வந்த தாய் 3 வயது குழந்தையை தேடிய போது குழந்தை நீர்த்தொட்டிக்குள் விழுந்து கிடப்பதை அவதானித்துள்ளார். இந்த நிலையில் குழந்தை மீட்கப்பட்டு மித்தனிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி குழந்தை உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மித்தனிய காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
விவசாயிகளுக்கான 2024ஆம் ஆண்டிற்கான புதிய பருவத்தில் உர மானிய தொகை குறித்து அறிவித்தல் ஒன்று வெளியாகியுள்ளது. இதுவரை உரமானிய தொகை பெறாவிட்டால் அது குறித்து வட்டார வேளாண்மை சேவை மையம் அல்லது மாவட்ட கல்லூரியில் விரைவாக விசாரிக்குமாறு விவசாயிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறித்த தகவலை ஹம்பாந்தோட்டை விவசாயிகள் பொது சேவைகள் உதவி ஆணையாளர் புது சந்தருவன் ராமநாயக்க தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் உரமானிய பணத்தை திருடிய குழு ஒன்று அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக புது சந்தருவன் ராமநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் 2024ஆம் ஆண்டு புதிய பருவத்தில் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்ட உரமானிய பணம் தற்போது வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் விவசாயிகள் குழுவொன்று பொய்யான தகவல்களை சமர்ப்பித்து உரமானிய பணத்தை மோசடியாக பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதை அடுத்து அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக விவசாய சேவைகள் உதவி ஆணையர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.